Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கான ஒரு வீடியோங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சென்னையில் செம்ம மழை வெளுத்து வாங்கிட்டுருக்குது. வீட்டுள்ளேயே பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி காய போட்டோம். ஈவினிங் ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் இருந்தது. சரி, பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வீட்டில் பானிபூரி பேக்கெட் மட்டும் இருந்தது. ரசம் ரெடி பண்ணி பானிபூரி ரசம் ரெடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் ரெடி பண்ணி அப்படியே டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்ருக்குறோம். ஜஸ்ட் உங்கள் கூட ஒரு ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த ரசம்லாம் நானே ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. மோஸ்ட்லி நான் பானிபூரிலாம் கடையில் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டேன். பாப்பாவையும் வாங்கி சாப்பிட விட மாட்டேன் பானிபூரிலாம். நான் வந்து முடிஞ்சால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவேன், இல்லைன்னா மோஸ்ட்லி வெளியே சாப்பிட்றது பானிபூரி மட்டும் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். அது என்னவோ தெரில, ரெண்டு மூணு இஷ்யூஸ்னால் வந்ததுனால பானிபூரி சாப்பிட்றதே அவாய்ட் பண்ணிட்டேன். வெளியே சாப்பிடவும் மாட்டேன் மோஸ்ட்லி, எனக்கு பிடிக்காது அந்த அளவுக்கு. இதுவே ரேரு. கிட்டத்தட்ட நான் சாப்பிட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் பானிபூரி. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட மாட்டேன் பானிபூரி. அப்படி கேட்டாங்கன்னா வீட்டிலே பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு மளிகை சாமான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேக்கெட் பானிபூரி, அந்த பேக்கெட் பூரி மட்டும் அது ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன். சரி, வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு நாங்களே ரெடி பண்ணி சும்மா அப்படியே சாப்பிட்டு ஒரு வைப் பண்ணிகிட்ருந்தோம். டிவி டிவியில் பிக் பாஸ் பார்த்துட்டு ஒரு வைப் பண்ணிகிட்ருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டாச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸு. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சென்னையில் வெளுத்து வாங்கிட்டுருக்குது, விட்டு விட்டு மழை பெஞ்ச கதியாக இருக்குது. எதுவும் வெளியே கிளியே போக முடியல. செம சில்லுன்னு ஒரு காற்று, கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் ஊரில் எல்லா சைடும் மழைன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் எந்தெந்த ஊரில் மழைன்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் சமையல் ரிலேட்டடாக, கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் என்னால் அப்லோட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்த வரைக்குமே பார்த்தாக்கா பத்து பூரிக்கு மேலே போயிடுச்சு. அதை தான் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம் நானும் பாப்பாவும். நிறைய பூரி சாப்பிட்டேங்க. பத்து பதினஞ்சு பூரிக்கு மேலே சாப்பிட்டேன் நானும். அவங்களும் ஒரு பத்து பூரி கிட்டே சாப்பிட்டாங்க. நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதான் சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மழைக்கு என்னென்ன சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.